அமுதமுகில் சமையல் என்ன வீடியோன்னா, இந்த சுண்டைக்காயை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோம். நல்லா இது மாதிரி இளஞ்சுண்டைக்காயாக எடுத்துக்கணும். இதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா குழம்பே தேவையில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த sundakkai Thuvayal வந்து எப்படி செய்கிறதுன்னு, என்னென்ன சேர்க்குறதுன்னு நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறேன். கிராமப்புறத்துல எல்லாம் இந்த இலவசமாக எங்கே பார்த்தாலுமே காட்டுக்குள்ளேலாம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சுண்டைக்காய் துவையலுக்குங்க என்ன தேவைன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், சுண்டைக்காயை இப்படி நசுக்கி அலசி எடுத்துக்கோங்க. அப்புறம் 10 பல் பூண்டு, 10 வெங்காயம், சின்ன வெங்காயம். நான் வந்து புளி சேர்க்கலைங்க. எப்போதுமே மருத்துவ குணம் உள்ளதில் சாப்பிட்டோம்னா புளி சேர்த்தோம்னா அதனுடைய குணத்தை மாற்றிடும். அதனால் நான் தக்காளி சேர்க்குறேங்க. அப்புறம் இதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க சேர்க்க போகிறோம். காஞ்ச மிளகாய். இப்போ இந்த துவையை அரைக்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. காஞ்ச மிளகா கொண்டு வா. ஃபஸ்ட்டு வந்து பட்டை மிளகா, இந்த சுண்டைக்காயை வதக்கி சுண்டைக்காயை வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டு வதக்கணுங்க. கடாய் வச்சு ஆயில் வச்சு விட்டு சுண்டைக்காயை போட்டாச்சு. இப்போ நல்லா சுண்டைக்காய் வந்து அந்த பச்சை அதாவது அந்த கலர் மாதிரி ஒயிட்டாக வரும், வெள்ளையாக மேலே வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா கிண்டணுங்க. பாருங்கள், சுண்டைக்காய் வதங்கி நல்லா வெள்ளை நிறமாக ஆகிட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டு சேர்த்தோம்னா தான் துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சுண்டைக்காய் வதங்கினது பிறகு அதே சட்டியிலேயே ஆயிலை விட்டு ஒரு பெருங்காயம் ஒரு துண்டு போட்டிருக்கேங்க. போட்டு காஞ்ச மிளகாய் 3, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. நல்லா வதங்கணுங்க. அது பச்சை வாசம் போகிற அளவுக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம்லாம் முன்னாடி பொரிச்சாச்சு. எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. அது வதங்கினதுக்கு பிற்பாடு ஒரு புடி, அதாவது ஒரு கொத்து, 2 கொத்து கருவேப்பிலை எனக்கு, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணுங்க. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு.
நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம வதக்கி வச்ச சுண்டைக்காயும் அதோட போட்டு ஒரு கிண்டு கிண்டி அப்படியே இறக்கி ஆற வச்சு துவையலாக அடிக்க வேண்டியதாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு முறை கண்டிப்பாக செய்யுங்க. சுண்டைக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் அந்த மலச்சிக்கலுக்கெல்லாம் தேவலாம், பசி எடுக்கிறதுக்கு தேவலாம். நிறைய இரும்பு சத்து இருக்குதுல, ரொம்ப நல்லதுங்க. அதிக சத்துக்கள் நிறைந்தது இந்த சுண்டைக்காய். நம்ம வதக்கின சுண்டைக்காய் எல்லாம் இது பூண்டு இதெல்லாம் போட்டு அப்படியே உப்பு சேர்த்து அடிச்சுக்குவோங்க. மிக்ஸி சாருக்கு மாற்றி அடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு அடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். தட்டில் சுட சுட சாதத்தை வச்சு அப்படியே நம்ம அடித்த சுண்டைக்காய் துவையலை கொஞ்சம் போட்டு அப்படியே பிடிச்சி சாப்பிட்டாங்க. தட்டு சோறே காலியாயிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. நன்றிங்க. அடித்த உடனே நான் நேரடியாக துவையலை காட்டினதோட அப்புறம் சாதத்தில் போட்டேன். அதனால் இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.